என் பிள்ளையே, நீ இன்று பல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறாய். நீ கேட்டதும் கிடைக்கவில்லை. நீ நம்பியதும் நடந்ததில்லை. நீ எதிர்பார்த்தது நேர்ந்ததே இல்லை. இதனால் உன் மனம் ஏமாற்றத்தில் மூழ்கியிருக்கிறது. நீ எதையும் புரிந்து கொள்ள முடியாமல், ஏன் ஆண்டவரே இந்த அனுபவங்கள் என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ உணராத ஒரு உண்மை உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது. நீ கஷ்டத்தின் நடுவில் இருந்தாலும் நான் செய்கிறேன். நான் அமைதியாகவே இருந்தாலும் என் கரங்கள் வேலை செய்கின்றன. நான் சும்மா இருக்கிறதே என்று நினைக்காதே. நான் அங்கே இருக்கிறேன். உன் கண்ணீர் விழும் இடத்தில் நான் இருக்கிறேன். உன் சுவாசம் கலங்கும் தருணத்தில் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் எழும் ஒவ்வொரு கணத்திலும் நான் கேட்கிறேன். நான் பதில் தருகிறேன். நான் செயல்படுகிறேன். நீ நினைத்தாய், நான் ஜெபிக்கிறேன், ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. கடவுள் என்னை மறந்துவிட்டாரா என்று. இல்லையே என் பிள்ளை, நான் உன்னை மறந்ததே இல்லை. உன்னை கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்பே தெரிந்தவனாய் இருக்கிறேன். கஷ்டங்கள் உன்னை அழைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான் அனுப்பப்படுகின்றன. நீ இன்னும் வலிமையானவராக உயரவே இந்தச் சூழ்நிலைகள் அனுமதிக்கப்படுகின்றன. நீ ஒரு விதையாக நினைத்தால், கஷ்டம் என்பது உன்னை மண்ணில் புதைக்கும் ஒன்று அல்ல. மாறாக அது உன்னை நிலைக்கவும் வளரச் செய்யவும் வரும் மழைதான். கஷ்டத்தின் நடுவில் தேவன் செய்கிறார் என்றால், அது மனிதன் செய்ய முடியாததை தேவன் செய்கிறார் என்பதுதான். நீ பார்க்காத பக்கங்களில் நான் உனக்காக வாய்ப்புகளைத் திறக்கிறேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை நிமிர்த்துகிறேன். நீ இழந்ததை மீட்டளிக்க நான் திட்டமிடுகிறேன். நீ உணராமல் நடந்து கொண்டாலும், நீ நம்பிக்கையை இழந்தாலும், நீ அசைத்தாலும் நான் அசைய மாட்டேன். நான் உறுதியாய் உன் பக்கம் நிற்கிறேன். உன் கஷ்டம் தீரும் வரை நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ இப்போது ஏழையாக இருக்கலாம், ஆனால் நான் உன்னை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறேன். நீ இப்போது தனியாக இருக்கலாம், ஆனால் நான் உனக்கு துணைவனாயிருக்கிறேன். என் வார்த்தையை நினை. நான் உங்களை வறுமையாக்குவதற்கல்ல, நலமுற வாழ்வதற்கும் எதிர்காலத்திற்கும் தான் என் யோசனைகள். எரேமியா இருபத்தொன்பது பதினொன்று. நீ இன்று அனுபவிக்கிற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையின் முடிவல்ல.
அவை உன்னை உருவாக்க நான் அனுமதிக்கிற நேரங்களே. உன் கண்ணீர் ஒருபோதும் வீணாகும் என்று எண்ணாதே. ஏனெனில் ஒவ்வொரு துளியும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி அழைத்த அந்த தருணத்தில் நான் உன் பக்கத்தில் வந்திருக்கிறேன். நீ தோற்றுப் போனது போல தோன்றலாம். ஆனால் உன் எதிரிகள் கூட நம்ப முடியாத அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் புதிய திருப்பங்களை உருவாக்குகிறேன். நீ பாதிக்கப்பட்ட அந்த வேதனை, அந்த இழப்பு, அந்த தோல்வி, அவை எல்லாம் என் பார்வைக்கு மறைவல்ல. நீ சோர்ந்து போன அந்த இரவிலும் நான் உன் கண்ணீரைக் காணவில்லை என்றோ? இல்லை. அந்த இரவில் நீ தூங்க முடியாமல் இருந்தாய். நான் உன் அருகில் அமர்ந்து நினைவில் வைத்தேன். இந்த குழந்தையின் கஷ்டம் முடியும் நாள் வரப்போகிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த உள்ளத்துக்குள் கொந்தளிக்கிற சோகத்தையும் பயத்தையும் குழப்பத்தையும் நான் முழுமையாக அறிந்திருக்கிறேன். அதனால்தான் இன்று சொல்கிறேன், நீ வாடாதே, நீ நம்பிக்கை கைவிடாதே. நான் செய்கிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்க தாமதிக்கலாம். ஆனால் மறந்துவிட மாட்டேன். நீ எதிர்பார்க்காத வழியில், நீ எண்ணவே இல்லாத தருணத்தில் நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். அந்த வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டதா? நீ விரும்பிய அந்த வாயில் மூடப்பட்டதா? அது உனக்கு தோல்வியாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் நான் அதை மூடினேன். ஏனெனில் அதில் உனக்கு ஆபத்து இருந்தது. நீ இழந்ததை பார்த்து வாடுகிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ இழந்ததை விட இரட்டைப்படியான ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் விரைவில் தோன்றும். நீ நடக்கிற இந்த இருள் பாதை நீண்டதாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதையின் முடிவில் நான் ஒளியாக நின்றிருக்கிறேன். நீ ஒருவரும் இல்லாத தனிமையில் இருந்தால் கூட நான் உனக்காக இருக்கிறேன். உன் கைப்பிடித்து நடத்துகிறேன். உனக்காக ஒரு புதிய கதவினை திறக்கிறேன். நீ பொறுத்திருந்ததற்காக, நீ என் மீது நம்பிக்கை வைத்ததற்காக, நீ மனிதர்களிடம் உதவி தேடாமல் என்னை மட்டும் பார்த்ததற்காக நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ இன்னும் போராடுகிறாய். உன் மனதிற்குள் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத சுமைகள் இருக்கின்றன. உன் வெளிப்படையான நகைச்சுவையின் பின்னால் புதைந்திருக்கிறது ஒரு அழவைக்கும் மனம். நீ சொல்ல முடியாத சில வேதனைகள் உனக்குள்ளே அடங்கியிருக்கின்றன. ஆனால் அந்த ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்ணீர் விழும் முன்பே நான் உன் கண்களில் சோர்வை கண்டேன். நீ தனிமையில் உன்னை தவிக்க விடவில்லை. உனக்காக நான் செய்த பணி இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது.
எனக்கு ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் தாமதமாக இருக்கலாம். ஆனால் அது வராமல் போகாது. நீ கடந்து செல்லும் இந்த வலி ஒரு பயனற்ற துயரமல்ல. அது உன்னை கற்பிக்கும் பாடம். உன் மனம் உடைந்திருக்கலாம். உன் நம்பிக்கை சோர்ந்திருக்கலாம். ஆனால் என் கரம் இன்னும் வலிமையாக உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ சரிந்தால் கூட நான் உன்னை மீண்டும் எழுப்புகிறேன். உன் வாழ்க்கையின் சில பக்கங்கள் கிழிக்கப்பட்டு இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் நான் தான் உன் வாழ்க்கையின் எழுத்தாளன். நான் அதை திருத்தி எழுதுகிறேன். நீ இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் தருகிறேன். நீ தவித்த அந்த கடன், அந்த வட்டிக் கடன், அந்த பொருளாதார அழுத்தம், இவை எல்லாம் தீரும். நீ சொல்ல முடியாதவைகளை நான் செய்கிறேன். நீ பேசாததையும் பேச முடியாததையும் நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் அமைதியற்ற தனிமையை நான் அறிகிறேன். அதனால்தான் நான் உனக்காக போராடுகிறேன் என்று உறுதியுடன் சொல்கிறேன். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த மாற்றம் இப்போது என் கரத்தில் உருவாகி வருகிறது. நீ சாட்சி சொல்லும் நேரம் தொலைவில் இல்லை. உனக்காக அருளின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நீ பழைய வலிகளை நினைத்து துயரப்படுகிறாய். ஆனால் என் கரம் புதிய வாழ்வை உனக்காக கொண்டு வருகிறது. நீ எண்ணிய வழியில் இது நடக்கவில்லை என்றால் அது நான் உனக்கு வைத்துள்ள திட்டம் அதிக உயர்ந்ததென்பதற்கான அடையாளம். நீ விரும்பிய காரியங்கள் ஒவ்வொன்றும் தவறியது போலவே இருக்கலாம். ஆனால் என் திட்டம் உனக்கு நன்மையே கொடுக்கும். நீ கடந்து போன துன்பங்கள் உன்னால் தாங்க முடியாததாக இருந்தது என உணர்ந்தாலும் அவற்றில் நீ காணாத ஆசீர்வாதங்களை நான் வைத்துள்ளேன். நீ துடிக்கிற நேரத்தில் கூட நான் உன்னை விட்டுவிடவில்லை, மறந்துவிடவில்லை, தள்ளி வைக்கவில்லை. உன் வாழ்க்கையின் இந்த பக்கம் கடந்துவிட்டதும் புதிய பக்கம் தொடங்கப் போகிறது. நான் உன்னைக் கொண்டு செய்யப் போகும் காரியம் நீயே ஆச்சரியப்படும்படி இருக்கும். உன் பக்கத்தில் இருப்பவர்கள் கூட நம்ப முடியாமல் அமைதியாய் கண்களை மூடுவார்கள். ஏனெனில் என் கிருபை உன்னில் பெரிதாகும். நீ இப்போது ஒரு முடிவில் போல் உணரலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு தொடக்கம். நான் ஆரம்பிக்கிற செயல் உன்னை கட்டிக்கொண்டு உயர்த்தும். நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலிருந்து உயர்த்தப்பட்ட இடத்திற்கு செல்லப் போகிறாய். நீ இழந்த காலத்தையும் நீ தவித்த நாட்களையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அவை மீண்டும் வராது. ஏனெனில் நான் செய்கிற வேலை முடிவடைய தயாராகிவிட்டது. நீ வேண்டிய ஆசீர்வாதம் நீங்குவதற்குப் பதிலாக நான் தரப்போகும் ஆசீர்வாதம் நிரம்பித் தொலைவதாயிருக்கும். நீ இறக்கும்போது நான் தூக்குகிறேன். நீ ஓயும்போது நான் வேலை செய்கிறேன். நீ சோர்ந்தாலும் நான் என் வாக்குகளுக்கு உண்மையாக இருப்பேன். எனவே வாடாதே. நீ இருக்கிற இடம் வெறும் தடை அல்ல, அது ஒரு திருப்புமுனை. அந்த இடத்திலிருந்து நீ புதிய வாழ்விற்குள் நுழையப் போகிறாய். உனக்காக நான் திறக்கப் போகும் கதவுகள் முன்பெல்லாம் மூடியிருந்தன. ஆனால் இப்போது என் கிருபையால் திறக்கப்பட்டு உனக்காக காத்திருக்கின்றன. நீ என் வார்த்தைகளை நம்பு. நீ என்னை நோக்கி நடந்தால் நான் உன்னை வெற்றி பாதையில் நடத்துவேன். உன் வாழ்க்கையில் என் மகிமை வெளிப்படும். உன் முகத்தில் நான் மகிழ்ச்சி பொழிகிறேன். நீ பார்த்த கண்ணீர் பழையதாய் போகும். நீ காணப்போகும் மகிழ்ச்சி புதியதாக இருக்கும். உன் குடும்பத்தில் நான் அமைதி தருகிறேன். உன் பொருளாதார தேவை கைகூடும். உன் உடல் நலத்திற்கு நான் வலிமை தருகிறேன். நீ பிரச்சனையில் இருந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதே உன் வெற்றியின் அடையாளம். நீ எதிர்பாராத உதவி வரப்போகிறது. அருசக்தியாக வேலை செய்யும் என் கரங்கள் உன் வாழ்க்கையில் புதிய கதையை எழுதப் போகின்றன. என் வார்த்தைகளை நம்பு. நீ பார்த்த கண்ணீர் இனி வராது. நீ சந்தித்த துன்பம் இனி திரும்பாது. நான் செய்கிறேன், அதிசயமாக செய்கிறேன். நீ என் சித்தத்திலே நிலைத்திருந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். உன்னை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். இவனைப் போல் தேவன் ஆசீர்வதித்தவரே இல்லை என்று சொல்வார்கள். நீ கடந்த பாதை துன்பமானதாக இருந்தாலும் நீ நம்பிக்கை விட்டு விடாமல் நான் பேசும் வார்த்தைகளில் நிற்கிறாய் என்றால் அதுதான் உன் ஆசீர்வாதத்திற்கான தகுதி. நீ இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள். விரைவில் நீ எனது கிருபையின் ஆழத்தைக் காணப்போகிறாய். நான் உறுதியுடன் சொல்கிறேன். நீ இன்று வாடுகிற இடத்திலேயே நாளை மகிழ்ச்சி கொண்டு சாட்சி சொல்லப் போகிறாய். நான் உன்னை கடந்து விடவில்லை, உன்னை மறந்துவிடவில்லை. நான் செய்கிறேன், அதிசயமாக செய்கிறேன், உனக்காக செய்கிறேன். எனவே என் பிள்ளையே, தவிக்காதே, அமைதியாக இரு, நம்பிக்கையுடன் இரு. நான் செய்கிறேன், இப்போது கூட செய்கிறேன், கஷ்டத்தின் நடுவிலும் செய்கிறேன். நீ இப்போது பார்வையால் காணாத சில காரியங்கள் விரைவில் உன் கண்களால் தெரிந்தால் உன் நாக்கு தானாகவே சாட்சியாய் உரைக்கும்.
ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் அனுபவிக்கும் கஷ்டங்கள் என் மனதை பிளந்துவிட்டது. அதில் கூட நீங்கள் செய்கிறீர்கள் என நீங்கள் சொல்கிறீர்கள். நான் உங்கள் வார்த்தையை நம்புகிறேன். எனக்கு நம்பிக்கையும் சாந்தமும் தருங்கள். நீங்கள் செய்கிற காரியங்களை எனக்குள் வெளிப்படுத்துங்கள்.